புஞ்சை புளியம்பாடி, தமிழ்நாட்டில் புஞ்சை புளியம்பாடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் ஐயாயிரத்தி நானூற்றி இருபது ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் ஆறாயிரத்தி அறநூறு. அப்போ ஐம்பத்தி நாலு ரூபாயிலேருந்து அறுபத்தாறு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது அந்தியூர் ஏபிஎம்சி. அந்தியூர் ஏபிஎம்சியில் வந்து கிரவுண்ட்நட் நியூ புதுசு வந்து கிடைக்கிது. அது வந்து மினிமம் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி அறநூற்றி பத்தொம்போது ரூபாயிலேருந்து மேக்ஸிமம் ப்ரைஸ் ஏழாயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டு. அப்போ இருபத்தாறு ரூபாயிலேருந்து எழுபத்தஞ்சு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது கிரவுண்ட்நட் கெர்னல் எயிட்டி கேஜி. இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா பெருவாரியாக நமக்கு வந்து கிடைக்கிது. அதில் வந்து திருக்கோவிலூர் ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூணு ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் பத்தாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு. அப்போ நாற்பத்தஞ்சு.